ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். சமீபத்தில் அரண்மனை சிறுவயலில் திருமதி சீதாலட்சுமி ஆச்சி திரு ராமநாதன் செட்டியார் அவர்களின் உடையப்பா இல்லத்தில் நடைபெற்ற மகேஸ்வர பூஜை நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
வழிபாடு பெரு முத்தியது.
ஆனபய பக்தி வழிபாடு பெரு முத்தியது.
ஆனபய பக்தி வழிபாடு பெரு முத்தியது.
ஆனபய பக்தி வழிபாடு பெரு முத்தியது.
வாகனிகள் பக்தஜன வாரக்காரணோ.
வாகனிகள் பக்தஜன வாரக்காரணோ.
ஆரமதுரித்த கனி காரணமோ தற்றமய.
ஆரமதுரித்த கனி காரணமோ தற்றமய.
ஆரமதுரித்த கனி காரணமோ தற்றமய.
ஆரமதுரித்த கனி காரணமோ தற்றமய.
நாருடனும் நக்கை பரி தீமை காரணோ.
நாருடனும் நக்கை பரி தீமை காரணோ.
ஆகமம் விளைத்தகில லோகமும் நொடிப்பளவில்.
ஆகமம் விளைத்தகில லோகமும் நொடிப்பளவில்.
ஆகமம் விளைத்தகில லோகமும் நொடிப்பளவில்.
ஆகமம் விளைத்தகில லோகமும் நொடிப்பளவில்.
ஆசையோடு சுற்றுமதி வேக காரணோ.
ஆசையோடு சுற்றுமதி வேக காரணம்.
ஆணவம் அழுக்கடையும் ஆவியை விளக்கியன.
ஆணவம் அழுக்கடையும் ஆவியை விளக்கியது.
ஆணவம் அழுக்கடையும் ஆவியை விளக்கியன.
ஆணவம் அழுக்கடையும் ஆவியை விளக்கியது.
ஊதியடை வித்ததொரு பார்வை காரணம்.
ஊதியடை வித்ததொரு பார்வை காரணம்.
ஆடலைவு பட்ட மரநாடது விளைக்கு
ஆடலைவு பட்ட மரநாடது விளைக்கு.
ஆடலைவு பட்ட மர நாடது விளைக்கு மம.
ஆடலைவு பட்ட மர நாடது விளைக்கு.
யாவரி புறக்கும் அளவு ஆண்மை காரணம்.
ஆயிரம் முகத்து நதி பாலனும் மகத்தடிமை. ஆயிரம் முகத்து நதி பாலனும் மகத்தடிமை. ஆயிரம் முகத்து நதி பாலன் மகத்தடிமை. ஆனவர் தொடுத்த கவி மாலை காரணம். ஆறுமுக வித்தகனும் ஆறிரு புயத்தரசும். ஆறுமுக வித்தகனும் ஆறிரு புயத்தரசும். ஆதிமுடியற்ற திரு நாம காரணம். யான் உணரற்கரிய நேர்மை காரணம். யாது நிலையற்றலையும் ஏழு பிறவி கடலை. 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 ஏறவிடு நற்கருணை ஓட காரணம். வேடுவர் குணத்தில் ஒரு மாறி மொழி சொற்படிவி. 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 வியாகுல மனத்தினோடு கோவில் காரணம். மேவிய குணத்தில் தனில் ஓவியம் என திகழும். மேவிய குணத்தில் தனில் ஓவியம் என திகழும். மேவிய புணத்தில் தனில் ஓவியம் என திகழும். மேவிய புணத்தில் தனில் ஓவியம் என திகழும். மேதகு கூரத்திதிரு வேளைக்காரனே. மேதகு கூரத்திதிரு வேளைக்காரனே, வேளைக்காரனே, வேளைக்காரனே. வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா
ஆறுபடை திருப்பரங்குன்றத்துல வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே.
அரோகரா.
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, அவங்க கேட்டாங்க.
என்ன பண்ற?
குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே, மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி மிருகசூலத்தை அளித்த நிர்மலன் முருகன்.
ஏன் நமக்கு வீட்டுக்குள்ள இருந்துச்சே? ஏண்டி இங்க பெரிய வீட்டுல
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. விழிகளொரு பனிரெண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகளொரு பனிரெண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகன்.
ஏய், நீ புடவை
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, பற்றினேன் உன் மனதில் உன்னடி முருகன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே.
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நின்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினே. முருகன் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவார் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காணவே நான் வந்தேன். முருகன் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
ஐயா
திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுது, திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுது திருவருளை பெற்றிட நான் வந்தேன் முருகா.
ஐயா இங்க வாங்க. இந்த இடம் சுடலை இல்ல, காலை வச்சு பாருங்களே, அங்க நிழல்ல. ஆ, இங்க வாங்க. கீழே ஊரா சின்ன பிள்ளைகளுக்கு வைக்கணும்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை,
ஆ, இந்த ஸ்டூலு கீழே அதெல்லாம் தூக்கி வந்து இங்க வெ- வெளியில போட்டுருங்க.
குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
அதையெல்லாம் எடுத்து இங்க மாத்திடுவோம்.
ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆதரித்து என்னையாளும் ஐயனே முருகா.
இந்த பாருங்க, இந்த பக்கம் தூக்கி வச்சிருங்க. வச்சு வேண்டாம், வெளியில உண்டே வைங்க.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே.
கீழே பூரா சின்ன பிள்ளைகளை உட்கார வச்சோம் நிழல்ல. அந்த ஸ்டூலு இது இதெல்லாம் எடுத்து தூக்கிடுங்க. வச்சு அதுக்கெல்லாம் வெளியில உண்டு அங்க உண்டு வச்சிருங்க.
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே மனமே.
வாங்க. ஆமா, நாங்க இப்போ போர்வையில விரிச்சு விடுறோம் சம்காலம் தலைகாணியில.
வெற்றிவேல் முருகனுக்கு.
ஆ, சின்ன பிள்ளைகளை.
ஆடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா. மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா. மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா. மயிலாடும் மனமாடும் அழகைக் கண்டு மக்கள் மனமாடும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. மனமாடும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே,
கீழே விரிச்சு இல்லை சமுக்காலம். ஆ? யாரு? சும்மா கேளு. பிள்ளைய உட்காந்துருங்க, அதுக்கு சொல்ல வந்து கீழே விரிக்கணும், இலையும் விரிக்கணும்.
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
இன்னொரு போட்டு வச்சாங்க. ரெண்டு பேருக்குமே டாக்டர் நான் ஒன்று அவர் ஒன்று போட்டுக்கிறேன் பாரு. வெச்சை அந்த சமுக்கால ரெண்டை இடமா? சமுக்கால வேண்டாமா? இங்க பாரு, இந்த தூண்ல இருந்து விரிக்கணும் அந்த தூண் வரைக்கும். கீழே நெட்டை நெண்டு நெட்டு வசத்துல விரிச்சு விடணும். மடு வடக்கு. ஆ வர சொல்ல வராது.
நாங்க அலங்காரமே நினைச்சேன். அலங்காரம்.
ஆ அப்படித்தான்.
தெரிஞ்ச பாட்டு.
இந்த தூண்ல இருந்து விரிச்சு விடுங்க பிள்ளைங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
விரிச்சு வச்சு கேட்டு
கந்தர் அலங்காரம். பேற்றை தவம் சற்பஞ்சமென்னும் பேற்றை தவம் சற்றுமில்லாத எம்மை பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அங்குலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே.
தீபமாயி முடிச்ச உடனே படைக்க போயில விரிச்சு விட்டுருங்க. பிள்ளைய உட்காந்து என்ன
கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான் குருநாதன் சொன்னான். சீலத்தை மெல்லத் தெரிந்து தெரிவார் சிவயோகி.
கதவை சும்மா சாத்தி வச்சுட்டு.
மகேஸ்வர பூஜை நிகழ்வுகளை கண்டுகளித்த அனைவருக்கும் முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.